நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் துதியும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆண்டவருடைய வல்லமை, அவருடைய இறையாற்றல், அவருடைய சக்தி இதோ இந்த தேவ நற்கருணையிலிருந்து வெளிப்படுகிற வேளையில் நம்மீது நிறைவாய் அந்த அருளும் ஆசிர்வாதமும் பொழியப்பட மூவொரு இறைவனை மனதிலே தியானித்து ஆண்டவருடைய திருநாமத்தை சொல்லி பக்தியோடு பாடி நாம் ஜெபிப்போமாக. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நம்முடைய பாவங்கள், நம்முடைய சாபங்கள், நம்முடைய நோய் நொடிகள் இவை அனைத்திலிருந்தும் நாம் விடுதலை பெற ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்க அவருடைய பரிசுத்தமான நாமத்தை போற்றி புகழ்ந்து ஆராதனை செய்து தூயவர் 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 என்று நாவார அறிக்கையிட்டு வான தூதர்கள், சேராபீன்கள், கெருபுக்கள் யாவற்றோடும் இணைந்து நாமும் மூவர் இறைவனை போற்றி துதித்து ஆராதனை செய்வோமாக. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை, நற்கருணையில் எழுந்தருளிருப்பவரை, வல்லமையான மெஸ்ஸியாவை, வாழ்வளிக்கும் மீட்பரை இதோ நம்முடைய உள்ளத்திலே தியானித்து 40 நாட்கள் ஆண்டவருடைய திருச்சந்நிதியில் அதிகமான நேரத்தை செலவழித்து தியானங்களில் ஈடுபட்டிருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம், ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம், நோன்புகள் இருந்திருக்கிறோம். இவற்றினுடைய மகத்துவமான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நான் தகுதி உடையவனாயிருக்கிறேனா? என் குடும்பம் இறைவனுடைய இந்த ஆசீரை பெற தகுதி உள்ளதாக இருக்கிறதா? அல்லது பல நாட்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக தொடர்ந்து ஆண்டவரிடத்திலே வேண்டி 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 ஜெபித்தும் கூட எந்த விதமான ஒரு பலனையும் எதிர்பார்க்காமலேயே நம்முடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே போகிறதா? கவலையோடும் கண்ணீரோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் துன்பங்களோடும் நம்முடைய வாழ்க்கை கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தோடு சென்று கொண்டிருக்கிறதா? என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கடவுள் ஏன் நம் ஜெபத்திற்கு செவிசாய்ப்பதில்லை? கடவுள் ஏன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருவதில்லை என்கிற 5 முக்கியமான காரணிகளை இந்த ஆராதனையின் வழியாக நாம் தியானிக்க இருக்கிறோம். அந்த இறை ஆசீரை பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். அந்த மகத்துவமான உண்மைகளை தெரிந்து கொண்டு தியானிக்க இருக்கிறோம். எனவே ஆண்டவருடைய இந்த வார்த்தைகளை நாம் கவனமுடன் செவி கொடுத்து அந்த வார்த்தைகளை நம்முடைய மனதிலே தியானித்து ஆண்டவர் ஏன் என் ஜெபத்திற்கு பதில் தருவதில்லை என்பதை நாம் அறிந்து தெரிந்து கொள்வோம். அவற்றிலிருந்து விடுதலை பெற்று கிறிஸ்துவின் பேரருளை, அவருடைய அன்பை, அவருடைய இரக்கத்தை சுவைக்க இந்த ஆராதனையின் வழியாக ஆண்டவருடைய இறை வல்லமையை வேண்டி நாம் ஜெபிப்போமாக. முதல் சிந்தனை, ஆண்டவர் ஏன் நம் ஜெபத்திற்கு பதில் தருவதில்லை? ஏன் அவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் தருவதில்லை? முதல் கருத்து, என்னுடைய பார்வையில் எது நல்லதாக தெரிகிறதோ என்னுடைய பார்வையில் எது நல்லது அப்படின்னு எனக்கு தோணுதோ, ஒருவேளை ஆண்டவருடைய பார்வையில் அது தீயதாக இருக்கலாம். என்னுடைய பார்வையில், என்னுடைய சிந்தனையில் நல்லதாக நான் நினைத்து கொண்டிருப்பேன். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அது தீயதாக இருக்கலாம். அதனால நாம் வேண்டுகிற ஜெபமோ மன்றாட்டோ விண்ணப்பமோ கேட்கப்படாமல் இருக்கலாம். ஒரு உதாரணம் சொல்றேன். மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசிக்கலாம்.
தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை உம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா?
தீயோராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? கடவுள் நாம் விரும்புவதை தரமாட்டேன் நான் சொல்ல போறாரு. ஒரு அப்பா ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளை என்ன விரும்புகிறானோ அதை கொடுப்பதற்கு தாராளமாய் முன் வரும்போது நம்மை நேசிக்கிற அன்பு செய்கிற நம் கடவுள் நமக்கு தேவையானதை தரமாட்டாரா என்ன? அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகளை நமக்கு நல்லாவே பிடிக்கும் இல்லையா? நாம் எல்லாரும் ரொம்ப அன்பு செய்வோம். நம்முடைய பிள்ளைகளை ரொம்ப நேசிப்போம். ரொம்ப நேசிக்கிற அன்பு செய்கிற அந்த பிள்ளைகள் எதை கேட்டாலும் நம்ம வாங்கி கொடுப்போம், எதை கேட்டாலும் வாங்கி தருவோம். குழந்தை என்ன கேட்குதோ அதெல்லாம் ஆசையா நம்ம வாங்கி கொடுப்போம். குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சது ஐஸ்கிரீம் இல்லையா? ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ அந்த ஐஸ்கிரீம் பிடிக்குது அப்படின்றதுக்காக குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்குறாங்க, நாமளும் வாங்கி கொடுப்போம். ஒருவேளை அந்த குழந்தைக்கு நல்லா கோல்டு பிடிச்சிருக்கு, ஒருவேளை அந்த குழந்தை ஜுரத்தில் இருக்கு, ஜுரத்தில் இருக்கும்போது அல்லது கோல்டு பிடிச்சிருக்கும் போது அப்பா எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு கேட்குதுன்னா அந்த குழந்தைக்கு நாம் ஐஸ்கிரீம் வாங்கி தருவோமா? குழந்தைக்கு பிடிக்கும் தான், குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுகிற பெற்றோர் தான் நாம. ஆனா குழந்தை இருக்கிற அந்த நிலையில நிச்சயமாக அவள் விருப்பப்பட்டாலும் நாம் வாங்கி தரமாட்டோம் இல்லையா? அப்படித்தானே நம்முடைய கடவுள். ஒருவேளை நமக்கு தீங்கு ஏதோ நடக்க போகிறது என்றாக இருக்கலாம். அதனால கடவுள் நம்முடைய ஜெபத்திற்கு நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்காமல் இருக்கலாம். முதல் சிந்தனை. ரெண்டாவது சிந்தனை பாருங்க, கடவுள் ஏன் என்னுடைய ஜெபத்தை கேட்பதில்லை? நிறைய பேருடைய உள்ளத்துல இருக்கும்.
நிறைய பேருடைய உள்ளத்துல இது வந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை நம்முடைய பாவமாக இருக்கலாம், நம்முடைய சாபமாக இருக்கலாம். அன்பிற்குரியவர்களே, நாம் வைத்துக் கொண்டிருக்கிற பாவமோ அல்லது நம்மிடம் இருக்கிற அந்த சாபமோ கடவுளுடைய அருளையோ ஆசீரையோ நமக்கு தர முடியாத ஒரு நிலையில் இருக்கலாம். உதாரணம் பாருங்க, தொடக்க நூல் புத்தகம் 4வது அதிகாரம் 11, 12 இறை வார்த்தைகளை வாசிக்கலாம்.
இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய். நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது. மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றாய்.
அன்பிற்குரியவர்களே, காயன் ஆபேல் ரெண்டு பேரு அண்ணன் தம்பிங்க, பாசத்தோடு இருக்கிறாங்க, அன்போடு வளர்றாங்க. ஆனா வளர்ந்த பிறகு ஒருவர் மற்றவர் மீது பொறாமை கொண்டு காயன் தன்னுடைய அன்பு சகோதரனான ஆபேலை கொன்று விடுகிறான். கொன்றுவிட்ட பிறகு அந்த இரத்த பழி அவன் மேல் விழுகிறது, அந்த சாபம் அவன் மேல விழுது. அப்ப கடவுள் சொல்றாரு, உன் தம்பி உடையதை நீ எடுத்துக்கொண்டு அவனை நீ கொலை செய்திருக்கிறாய், அவனுடைய உயிரை நீ காவு வாங்கியிருக்கிறாய், எனவே அந்த பாவம் அந்த சாபம் உன் மீது இருக்கிறது. எனவே நீ நிலத்தில் எதை பயிரிட்டாலும் அது உனக்கு பலன் தராது. நீ இந்த உலகத்துல நாடோடியாக அலைந்து திரிவாய். அதுதான் அவன் வாங்கி வச்சிருக்கிற சாபம் என் அன்பிற்குரியவர்களே. அப்ப கடவுள்கிட்ட நாம உருக்கத்தோட ஜெபித்து ஜெபித்து மன்றாடினால் கூட எதுக்கு நமக்கு கடவுள் பதில் தர மாட்டார் அப்படின்னா, ஒருவேளை நம்முடைய பாவம் சாபம் ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாவது, மூணாவது பாருங்க, லூக்கா நற்செய்தி 3வது அதிகாரம் 11வது இறை வார்த்தை.
18 ஆண்டுகளாக தீயாவி பிடித்து உடல்நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார்.
அன்பிற்குரியவர்களே, கூன் விழுந்த நிலையில் ஒரு பெண் இருக்கிறாள். கூன் விழுந்திருக்குது அவளுக்கு. ஏறக்குறைய 18 ஆண்டுகளாக அவள் காத்து கொண்டிருக்கிறாள். அந்த கூன் விழுந்த நிலையிலேயே அவள் கிடக்கிறாள். ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, 10 வருஷம் இல்ல, 18 ஆண்டுகள் அவள் காத்திருக்க வேண்டி இருந்தது. அப்ப 18 ஆண்டுகளுக்கு பிறகு கடவுளுடைய ஆசீர்வாதம் அவளுக்கு கிடைத்து அவள் சுகமானால், குணமடைந்தாள், புது படைப்பாக மாறினாள் என்றால் பாருங்க, மூன்றாவது சிந்தனை இதுதான். ஒருவேளை நாம கேட்ட அந்த வரமோ அந்த நன்மையோ நாம் பெறுவதற்கு இது சரியான தருணமாக இருப்பதில்லை. இது சரியான ஒரு தருணமாக இருக்க வேண்டியதில்லை. கடவுள்கிட்ட 3 ஆன்சர் இருக்குதான். எஸ் என்கிற ஒரு ஆன்சர். நாம கேட்ட உடனே சில விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும், ரொம்ப சந்தோஷமா இருப்போம். கேட்ட உடனே கடவுள் எனக்கு தந்துட்டாரு, எஸ் கிராண்டட். ரெண்டாவது, சில பேருக்கு நோ சொல்லிடுவார் கடவுள். Second answer no. நாம கேட்டா கூட நமக்கு கிடைக்காது, நோ. மூணாவது ஆன்சர் இருக்கு கடவுள்கிட்ட, என்ன தெரியுமா அது? Wait, wait. சில நேரம் நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்கணும். 18 ஆண்டுகளாய் காத்திருந்த அந்த கூன் விழுந்த பெண்ணினுடைய நிலையை போல நம்முடைய நிலையும் கூட இருக்கலாம். ஆனால் அவள் நம்பிக்கையோடு காத்திருந்தால் குணமானால். நாமும் நம்பிக்கையோடு வேண்டினா எத்தனை வருடங்கள் கழித்திருந்தாலும் அது நிச்சயம் நடக்கும். திருமண வரனோ, குழந்தை பாக்கியமோ, நோய்களிலிருந்து விடுதலையோ, அல்லது நமக்கு இருக்கிற கடன் பிரச்சனைகளோ ஆண்டவருடைய அருள் துணையினால் ஒரு நாள் நிச்சயம் தீர்ந்துவிடும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. நான்காவது விஷயம், கடவுள் ஏன் நம்முடைய ஜெபத்தை கேட்கறது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, பல நேரங்களை நாம நம்பிக்கையோட கடவுள்கிட்ட கேட்கறதில்லை, முழுமையான விசுவாசத்தோட நாம கடவுளை அணுகி வருவதில்லை, அவரிடத்தில் கேட்பதில்லை. எபிரேயருக்கு எழுதிய திருமடல் 11வது அதிகாரம் 6வது இறைவாசனத்தை வாசிக்கலாம்.
நம்பிக்கையினால் அன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகி செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடி செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும்.
ஆண்டவரை நாம முழுசா நம்பணுங்க. முழுமையான விசுவாசத்தை ஆண்டவருடைய திருப்பெயரில் நாம் வைக்க வேண்டும். இது கேட்டா நமக்கு நிச்சயம் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை. அதை தானே ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. கடுகளவு விசுவாசம் இருந்தால் போதும், இந்த மலையை பார்த்து பெயர்ந்து நீ போய் கடலில் விழு என்றால் அது விழுகிறது. அந்த கடுகளவு விசுவாசம் என்னிடத்தில் இருக்கிறதா? விசுவாசத்தோட கேட்கிறனா, அல்லது எல்லாரும் ஜெபிக்கிறாங்க நானும் ஜெபிக்கிறேன், எல்லாரும் கேட்கிறாங்க நானும் கேட்கிறேன், எல்லாரும் கோயிலுக்கு வராங்க நானும் வரேன், அந்த மனநிலையில நாம் இருக்கிறோம்? சிந்தித்து பார்க்கணும். ஒருவேளை இதனால கூட நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். ஐந்தாவது மிக முக்கியமான ஒரு காரணம், கேட்பதை விட ஆண்டவர் சிறந்த ஒன்றை நமக்கு தருவதாக இருக்கலாம். எபேசியருக்கு எழுதிய திருமடல் 3வது அதிகாரம் 20வது இறைவார்த்தை வாசிங்க.
நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுளுக்கே திருச்சபையில் கிறிஸ்து இயேசு வழியாக தலைமுறை தலைமுறையாக என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன்.
நாம வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக கடவுள் நமக்கு அருளை பொழிகின்றார். நீ இதை தான் கேட்டிருக்கிற, உனக்கு நான் இதை விட பெருசா ஒன்று தரேன் பாரு. கடவுள் ஒன்றை விட மற்றொன்று சிறந்ததை நமக்கு தருவதற்காக ஒருவேளை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். சில பேர் காதல் தோல்வியினால வருத்தத்தில் இருப்பாங்க, வேதனையில் இருப்பாங்க. நான் இதை கேட்டேன், இந்த கணவனை மணக்க வேண்டும், இந்த மனைவியை மணக்க வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் இந்த கணவனாகவோ மனைவியாகவோ அமையக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கல அப்படின்ற வருத்தத்தில் இருக்கலாம் அந்த காதலருக்கு. ஆனால் கடவுள் சொல்லுகிறார், ஒருவேளை இது உனக்கு சரியாக இல்லாமல் இருக்கலாம், இதை விட ஒரு பெஸ்டா உனக்கு நான் தரப்போறேன். வேலை செய்யற இடங்களிலும் அப்படிதான். என்னடா இது ப்ரமோஷனே வரல, காத்து கிடக்க வேண்டியதா இருக்கிற. இல்ல, நிச்சயம் கடவுள் இதை விட பெஸ்டான ஒன்று நமக்கு தருவாரு. இவ்வளவு நாள் நான் வேண்டிக்கிட்டே இருக்கிறேனே, எந்த ஒரு நன்மையும் எனக்கு நடக்கலையே. நடக்கும், கடவுள் நிச்சயம் ஒரு நாள் பெஸ்டா உனக்கு தருவார். என் அன்பிற்குரியவர்களே, நினைப்பதை விட வேண்டுவதை விட ஆண்டவர் மிகுதியானவற்றை தரக்கூடிய வல்லமை உடையவராக இருக்கிறார். இப்ப புரியுதுங்களா ஏன் நம்முடைய ஜெபம் பல நேரங்களில் கேட்கப்படுறது இல்லை? 5 காரணம் சொன்னேன் இல்லையா? 1, என் பார்வையில நல்லதா படுறது ஆண்டவருடைய பார்வையில தீயதாக இருக்கலாம். ஒருவேளை பாவமோ சாபமோ நான் பெறுகின்ற அந்த ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கலாம். ஒருவேளை நான் வேண்டத்துக்கு கிடைப்பதற்கு இது சரியான தருணமாக இல்லாமல் இருக்கலாம். பல நேரங்களில் நான் நம்பிக்கையோடு கேட்காமல் இருக்கலாம். அல்லது கேட்பதை விட சிறந்த ஒன்றை கடவுள் நமக்கு தருவதற்காக காலங்கள் கடந்து கொண்டே போகலாம். எது எப்படி இருந்தாலும் நம்பிக்கையோட ஆண்டவருடைய வல்லமையை வேண்டி செபிக்கும் போது நமக்கு நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டு. எனவே இயேசுவே, உம் வல்லமையை எனக்கு தாரும். வலுவற்று நான் போகும்போது, நம்பிக்கை இழந்து நான் போகும்போது, தோல்வியை நான் சந்திக்கும் போது, இடர்பாடுகளை நான் இருக்கும்போது, கஷ்டத்தை நான் அனுபவிக்கும் போது உம் வல்லமையை தாரும், உம் ஆற்றலை தாரும், உம் சக்தியை தாரும் என்று சொல்லி நாம் உருக்கத்தோடு பாடி ஜெபிப்போமாக. இயேசுவே, உன் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்ற போது எமக்கு உதவும்.
இயேசுவேவும் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்ற போது எனக்கு உதவும். இயேசுவேவும் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்ற போது எனக்கு உதவும். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. இணைந்து பாடுவோம். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. இயேசுவேவும் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவேவும் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். பல கஷ்டங்க, வாழ்க்கையில் வருகிற வருத்தங்கள், மனஸ்தாபங்கள், கோபங்கள், நம்ம குடும்பத்தில் சுமக்கிற பாரமான சுமை, உடலில் சுமக்கிற வேதனைகள், வலிகள், நோய் நொடிகள், இவற்றினால நாம சோர்ந்து போகலாம். வாழ்க்கையை இழக்கக்கூடிய தருணத்தில் நாம் இருக்கலாம். என்னடா இது ஒரு வாழ்க்கை என்று நினைத்து வாழ்க்கையை குறித்து சலித்து போகலாம். என் அன்பு உள்ளங்களே, அப்படிப்பட்ட தோல்வியில, கஷ்டத்துல, துன்பத்துல, கண்ணீரில, வலியினால நாம் விழும்பொழுது ஆண்டவருடைய ஆற்றல், ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய சக்தி, ஆண்டவருடைய நம்பிக்கை நம்மை தூக்கி நிறுத்துகிறது. விழுந்த இயேசு எழுந்து நடந்தது போல நாமும் கூட வாழ்க்கையில் துணிவோடு எழுந்து நடக்க இறை வல்லமையை வேண்டி நாமும் ஜெபிக்கலாம். சிலுவையின் பாரத்தால் நீர் விழுந்தீர், பாவ சுமைகளின் பாரத்தால் நீர் கிடந்தீர். சிலுவையின் பாரத்தால் நீர் விழுந்தீர், பாவ சுமைகளின் பாரத்தால் நீர் கிடந்தீர். விழுந்து கிடந்த நீர் எழுந்தது போல, விழுந்து கிடந்த நீர் எழுந்தது போல, என்னையும் எழச் செய்தருளும் ஐயா, என்னையும் எழச் செய்தருளும். கைகளை உயர்த்தி வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. தொடர்ந்து பாடி துதிப்போம். வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. இயேசுவேவும் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேரை நாம சந்தித்திருப்போம். நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய உற்றார் உறவுகள், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், இவங்க எல்லாம் நம்ம கூடவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் வந்துரும் போது, நமக்கு ஒரு துன்பம் வரும்போது, நாம் ஒரு கடன் பிரச்சனையில மாட்டிக்கும் போது, நாம ஒரு ஆபத்துல தவிக்கும் போது, உறவுகளோ நண்பர்களோ சொந்த பந்தங்களோ உடன் பிறந்தவர்களோ நம்மை விட்டு வெகு தொலைவில் போனது போலவே இருக்கும். அந்த தருணத்தில் எல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நம் தேவன், நம் மீட்பர், நம் மெசியா நம்மோடு உடனிருந்து, இதோ எல்லாரும் உன்னை கைவிட்டாலும் என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன் மீது இரக்கம் காட்டுகிறேன் என்று சொல்லி நம்மை அரவணைத்து அன்பு செய்கிற இதயத்திடம் நாம் பக்தியோடு பாடி செபிப்போமாக. என் சொந்த பந்தமும் அகன்ற போதிலும், நண்பர்கள் என்னை வெறுத்த போதிலும், என் சொந்த பந்தமும் அகன்ற போதிலும், நண்பர்கள் என்னை வெறுத்த போதிலும், சிலுவையில் கிடந்து நீர் அன்பு செய்தது போல, சிலுவையில் கிடந்து நீ அன்பு செய்தது போல, என் வாழ்வில் நான் அன்பு செய்திட ஐயா, என் வாழ்வில் நான் அன்பு செய்திட. வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. உற்சாகமாக கைகளை தட்டி வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ.
வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ. இயேசுவே உன் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவே உன் வல்லமை எனக்கு தாரும், வலுவற்று போகும்போது எனக்கு உதவும். இயேசுவின் திருசந்நிதியில் அவரின் தூய இருதயத்திற்கு நம்மை முழுவதுமாய் அர்ப்பணம் செய்தவர்களாய், நம்மையும் நம் குடும்பத்தையும் முழுமையாய் அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்தவர்களாய் மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய இறை மாட்சிமையில் பங்கு பெற பக்தியோடு நாம் செபிப்போமாக.
மாண்புயரிவ்வருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலாம் குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாகுமாக. இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.